வீடு துடைக்காமலேயே நாள் முழுக்க வாசனையாகவும் சுத்தமாகவும் இருக்க வீடு பெருக்கும் போது இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்ன டிப்ஸ்ன்றதை வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு சில டிப்ஸையும் சேர்த்தே பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome back to my channel. Video பாருங்கள், பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நெயில் கட்டரை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். நெயில் கட்டருடைய ரெண்டு சைட்லையுமே செலஃபன் டேப்பை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒட்டி விட்டுக்கோங்க. நெயில் கட் பண்ணும்போது நம்முடைய நெயில் ஜம்ப் ஆகும், அங்கே இங்கேன்னு செதறும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செலஃபன் டேப்பை ஒட்டி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணுற நெயில் எல்லாம் ஜம்ப் ஆகாமல் உள்ளேயே அப்படியே ஸ்டோர் ஆகும். நெயில் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா செலஃபன் டேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற நெயில்ஸை டஸ்ட்பினில் நம்ம தூக்கி போட்டுடலாம். குழந்தைங்களுக்குலாம் நெயில் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணாலும் சரி பண்ணாமல் இருந்தாலும் சரி கொஞ்சமாக தூள் உப்பை தூவிட்டு அதுக்கப்புறமா அந்த பேஸ்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம வச்சுருக்கிற அந்த க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே பதத்து போகாமல் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஏதாவது ஓப்பன் பண்ணிவிட்டு கூட நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மொபைல் ஃபோனில் ஏதாவது டஸ்ட் படிஞ்சிருச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக சேஃப்டி பின் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பேப்பர் கிளிப் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஃப்ளாட்டனாக இருக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த ஹோல்ஸில் விட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபோனும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேஃப்டி பின்னுக்கு பதிலாக இந்த மாதிரி பேப்பர் கிளிப்பை யூஸ் பண்ணுறதுனால ஃபோன் டேமேஜ் ஆகாமல் உள்ளே இருக்கிற டஸ்ட்டு மட்டும் நல்லா வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பென் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பெண்ணை வந்து எழுதும் போது சரியாக எழுதலை. இந்த மாதிரி சரியாக எழுதாத பென்னு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாமல் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த பெண்ணை உள்ளே போட்டு விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து எடுத்து எழுதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக எழுதும். சில பெண்ணில் உள்ள மை இருக்கும், ஆனால் சரியாக எழுதாது. அந்த மாதிரி எழுதாத பெண்ணாக இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாமல் 5 நிமிஷத்துக்கு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து எழுதி பாருங்கள். அந்த பென் ரொம்ப அழகாக எழுதும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்குலாம் லெக்கின்ஸ் பேண்ட்லாம் நம்ம போடுறோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த பாதத்துக்கிட்டே வரும்போது கொஞ்சம் டைட்டாக ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பாலிதீன் கவர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி காலில் ஃபஸ்ட்டு போட்டு விட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பேண்ட்டை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்கும் போது நம்ம போட்டு இழுத்தோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து அந்த துணி வந்து கிழிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பாலிதீன் கவரை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சிரமப்படாமல் போட்டுடலாம்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சோப்பு யூஸ் பண்ணிவிட்டு தண்ணியோடு அப்படியே வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோப்பு டப்பாவில் மேலே இந்த மாதிரி ஒரு 2 ரப்பர் பேண்டை போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே சோப்பை இந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறம் வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற வாட்டர் எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடும். அது காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பாக்ஸில் உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். தேவைப்படும் போது மேலே எடுத்து வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சோப்புடைய பேக் சைடில் இந்த மாதிரி ஒரு சின்ன வாட்டர் can மூடியை நல்லா டைட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாஷ் பேஷன் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த சோப்பை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சோம் அப்படின்னா தண்ணி பட்டு ரொம்ப கொலகொலன்னு ஆன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த வாட்டர் can மூடியை ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது நல்லா க்ரிப்பாக இருக்கும். அடியில் வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். தண்ணி பட்டாலும் கொலகொலன்னு ஆகாது. கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வளையல் போடும்போது சம்டைம்ஸ் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இதுக்காக இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கையில் பாலிதீன் கவரை போட்டுட்டு வளையலை போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கண்ணாடி வளையல்கள் போடும்போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா உடஞ்சி போய் கையில் கீறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேர் சோப்பு போட்டு போடுவாங்க, இல்லைனா ஆயில் யூஸ் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு அதை வாஷ் பண்ணுறது ஒரு வேலையாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஜவ்வாது பவுடர் தான் எடுத்திருக்கிறேன். இந்த ஜவ்வாது பவுடர் எல்லா கடைகளிலுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது சென்ட் டைப்லேயும் கிடைக்குது, இந்த மாதிரி பவுடர் டைப்லேயும் கிடைக்குது. இந்த மாதிரி பவுடர் டைப்பில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு நல்ல பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். இதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன கவர் கொடுத்துருப்பாங்க. அகெயின் இதை யூஸ் பண்ணிவிட்டு மூடும் போது இந்த கவரையும் யூஸ் பண்ணி நீங்கள் மூடிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த அரோமா வந்து வெளியில் போகாமல் இருக்கும். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதிலேருந்து ஒரு சிட்டிகை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இதுவே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் எடுத்து வீடு பெருக்கிற தொடப்பத்தில் வீடு பெருக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இந்த தொடப்பத்தை யூஸ் பண்ணி வீடு பெருக்கி பாருங்கள். நாள் முழுக்க அந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் அந்த தொடப்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. ஸோ நாள் முழுக்க நல்ல வீடு நல்ல மணமாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு உடம்புக்கு முடியாத டைமில் அப்படி இல்லைன்னா வேலை அதிகமாக இருக்கிற டைமில் வீடு துடைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடு துடைக்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி செஞ்சுட்டு வீடை பெருக்கி விட்டாலே போதும். வீடு நல்லா சுத்தமாக இருக்கும். அதே சமயத்தில் நாள் முழுக்க நல்ல வாசனையாகவும் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். குழந்தைங்க யூஸ் பண்ணுற பேக்கில் ஜிப்பெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம சேஃப்டி பின்னை குத்தி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி லைட்டாக நீக்கிட்டு வீட்டில் யூஸ் பண்ணாத கீ இருந்துச்சுன்னா மாட்டி விட்டுருங்க. சேஃப்டி பின்னை நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க திறக்கும் போதோ இல்லை மூடும் போதோ சம்டைம்ஸ் வந்து அவங்கள அறியாமல் அந்த பின் வந்து கையில் குத்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ சேஃப்டி பின்னுக்கு பதிலாக இந்த மாதிரி யூஸ் பண்ணாத கீஸ் இருந்துச்சு அப்படின்னா ஜிப்பு மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எமர்ஜென்சி டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிட்டே இருக்கிற சூட் கேஸ், ஹேண்ட்பேக்லாம் வந்து பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதில் இருக்கிற ஜிப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜிப்பு தேவைப்படும் போது நம்ம வேறு ஒரு இதில் கூட மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக நீக்கிட்டு ஜிப்போ இல்லைனா கீயோ மாட்டிட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், நம்மளே ரொம்ப ஈஸியாக மாட்டிடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் பாட்டிலில் வெளிப்பக்கமாக நிறைய பிசுபிசுப்பு தன்மை இருக்குது அப்படின்னா வாஷ் பண்ண முடியாத டைமில் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக சால்ட் எடுத்துகிட்டு லைட்டாக எந்த பக்கம்லாம் ஆயில் பிசுபிசுப்பு தன்மை இருக்கோ அந்த பக்கத்தில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் உப்பு போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தேய்க்கும் போதே அந்த பிசுபிசுப்பு தன்மை சுத்தமாக காணாமல் போயிடும். நம்ம வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. வாஷ் பண்ண முடியாத டைமில் இல்லைனா வந்து சடனாக வந்து ஆயில் கொட்டிருச்சு, இந்த மாதிரி ரொம்ப பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அகெயின் வந்து ஆயிலை வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். ஆயில் பாட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோடைய கார்னரில் ஹேர் பேண்ட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சாக்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால ஓரளவுக்கு பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம வைக்கிற இடத்துலையும் அந்த ஆயில் வந்து படாமல் இருக்கும், கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.